வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் குமார் இருக்காரு பார்த்தீங்களா, அவரு நேற்று சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இவரா இவரை தானே ரெண்டு வருஷமா காவல்துறை இடி வந்து தேடிக்கு இருந்தாங்க. ரெண்டு வருஷமா தலைமறைவால இருந்தாரு அசோக்குமார். இப்ப என்ன திடீர்னு ஆஜராயிருக்காரு? என்னமோ நடக்குது உலகத்துல, மர்மமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்துக்களை வந்து பதிவிட்டு இருக்காங்க. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் சட்டவிரோத பண மோசடி வழக்கில் பதிமூணு பேர் ஆஜராகணும் விசாரணைக்கு அப்படின்னு சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அசோக்குமாருக்கும் அந்த சம்மன் வந்து அனுப்பப்பட்டிருந்துச்சு. அதனை ஏற்று இப்ப ஆஜராயிருக்காரு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில். பாஜகவினர் என்ன தெரியுமா கருத்தை தெரிவிக்கிறாங்க? இவரை பார்த்தா தலைமறைவா இருந்த மாதிரி தெரியலையே, நல்லா தலைவாழை போட்டு இலை, தலைவாழை இலை இருக்கு பார்த்தீங்களா, அதை போட்டு நல்லா விருந்து சாப்பிட்டு நல்லா சொகுசா இருந்த மாதிரில இருக்காரு பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கிண்டல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம டெல்லியில பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. இடி என்ன வாதத்தை தெரியுமா முன் வச்சுட்டு இருக்காங்க? செந்தில் பாலாஜி ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மனிதராக இருக்காரு, அவர்னால சாட்சிகள் கலைக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, இன்னும் அவருடைய தம்பி அசோக்குமார் சரணடையல, தலைமறைவாகவே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஜராகல அப்படின்னு இடி இந்த வாதத்தை தான் முன்வைக்கிறாங்க. இன்னும் இந்த வாதத்தையே முன் வச்சா செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை சுப்ரீம் கோர்ட்டு ரத்து செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனாலதான் அதுக்கு பயந்து தான் பேனிக் ஆகி தான் தம்பியை வந்து ஆஜராக சொல்லிட்டாரு செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. ஸோ இந்த விஷயம் தமிழக அரசியல்ல பேசு பொருளா மாறி இருக்கு. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? டேரிஃப் இஷ்யூ தான். ட்ரம்ப் அமெரிக்காவில் இறக்குமதி ஆகக்கூடிய பல்வேறு உலக நாடுகளுடைய பொருட்களுக்கு வரி விதிச்சாரு பார்த்தீங்களா, கூடுதல் வரி போட்டுக்கு இருந்தாருல்ல. சீனாவுக்கு அவர் முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் டாக்ஸ் விதிச்சாரு. உடனே சீனா அதுக்கு பதிலடி வரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் போட்டாங்க. மரியாதையா அதை வாபஸ் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு ட்ரம்ப் வார்னிங் கொடுத்தாரு. ஆனா சீனா மசிகிற மாதிரி தெரியல. உடனே ட்ரம்ப் என்ன பண்ணாரு, நூத்தி நாலு சதவீத வரி விதிச்சாரு சீன பொருட்களுக்கு, அமெரிக்கால இறக்குமதி ஆகக்கூடிய சீன பொருட்களுக்கு நூத்தி நாலு சதவீத வரி. இப்ப சீனா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்தியா கிட்ட தங்களுடைய ஆதரவை கேட்டிருக்காங்க. கண்ணா பின்னான்னு டாக்ஸ் போட்டுருக்காரு உலக நாடுகளுக்கு. இந்த விவகாரத்துல அமெரிக்காவுக்கு எதிராக இந்தியா நிக்கணும், எங்களுக்கு ஆதரவா நிக்கணும் அப்படின்னு இப்ப சீனா இந்தியாவுக்கு வந்து தூது விட்டதாக சில செய்திகளை கேள்விப்பட முடியுது. இந்தியாவையா சப்போர்ட்டுக்கு கூப்பிடுற, இப்ப பாரு என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் ஒரு டிசிஷன் எடுத்திருக்காரு. என்னன்னா, இந்தியா உட்பட எழுபத்தி ஐந்து நாடுகளுக்கு உயர்த்தப்பட்ட அந்த வரி இருக்கு பாத்தீங்களா, அந்த வரியை தொண்ணூறு நாட்களுக்கு நான் நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இந்தியாவுடைய சப்போர்ட்டை கேட்கிற, இந்தியாவுக்கு போட்ட நான் டாக்ஸே நான் நிப்பாட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இப்படி வெள்ளை கொடியை வந்து எடுத்துட்டாரு ட்ரம்ப். ஆனால் சீனாவுக்கு போட்ட டாக்ஸை மட்டும் நான் வந்து நிப்பாட்ட மாட்டேன், நூற்றி நாலு சதவீதம் அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு ட்ரம்ப் அறிவிக்க, சீனா மற்ற உலக நாடுகளை சப்போர்ட்டுக்கு கூப்பிட்டோம், ஆனால் அவங்களுக்கு போட்ட டாக்ஸ் எல்லாம் அந்த ட்ரம்ப் பைய நிப்பாட்டிட்டாரு. இப்போ ஒரு பையலும் நமக்கு சப்போர்ட்டாக வர மாட்டாங்களே, சரி என்ன பண்றது, நம்ம பதிலடி டாக்ஸ் போடலாம், எண்பத்தி நாலு சதவீத டாக்ஸ் சீனால இறக்குமதி ஆகக்கூடிய அமெரிக்க பொருட்களுக்கு நாங்கள் விதிக்கிறோம் அப்படின்னு சீனா இப்போ அறிவிச்சிருக்காங்க. இது டாபிக் ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், மத போதகர் ஜான் ஜெபராஜ் இருக்காருல்ல, வயசு முப்பத்தி ஏழு, இவர் தலைமறைவாக இருக்காரு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட முடியுது. எதுக்காக? போக்சோ சட்டத்தின் கீழே இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பதினேழு வயது மற்றும் பதினாலு வயது இருக்கக்கூடிய இரண்டு சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக இவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டு தனிப்படைகள் அமைத்து இப்ப காவல்துறை ஜான் ஜெபராஜ தேடிக்கு இருக்காங்க. இரண்டு நாட்கள் ஆயிருச்சு, இன்னும் தேடிக்கு இருக்காங்க. ஜான் ஜெபராஜ இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ கோவை மாநகர காவல்துறை என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ஜான் ஜெபராஜ் வெளிநாடுகளுக்கு எஸ்கேப் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லுக் அவுட் நோட்டீஸை வந்து இப்ப பிறப்பிச்சிருக்காங்க. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரஷ்யாவுடைய அதிபர் புதின் இருக்கார்ல, அவர் நம்ம பி எம் modi க்கு அழைப்பு விட்டிருக்காரு. ரஷ்ய வெற்றி நாள்ல நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில பிரைம் மினிஸ்டர் modi வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும், வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பி எம் modi க்கு அழைப்பு விட்டிருக்காரு புதின். இந்த ரஷ்ய வெற்றி தினம் எப்போ நடக்க போகுது தெரியுமா? மே மாதம் ஒன்பதாம் தேதி மாஸ்கோவில் இந்த விழா வந்து நடக்க போகுது. நம்ம பிஎம்முக்கு இன்வைட் வந்து பண்ணியிருக்காங்க ரஷ்யா. நம்ம பிஎம் கலந்துக்க போறாரா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.